குடலில் கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. கேன்சர் லிவரில் இருந்துச்சு, ஃபோர் ஸ்டேஜ் சொன்னாங்க. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் tablet எடுத்துருக்கோம். பரவாயில்ல, ஆக்டிவாக இருக்குது, நல்லாயிருக்கும். பேர் ஆபேல் ராஜ், விருத்தாச்சலத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். எனக்கு கேன்சர் லிவரில் இருந்துச்சு, ஃபோர் ஸ்டேஜ் சொன்னாங்க. அது அவங்க சரிப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு புனர்ஜன் ஹாஸ்பிட்டலை பற்றி வீடியோவில் பார்த்துருந்தோம். ஃப்ரெண்டும் யாரோ சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி. சரி வந்து பார்க்கலான்னு வந்திருந்தோம் போன முறை. இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு டேப்லெட் எடுத்துருக்கோம். கீமோவோட இது பரவாயில்ல, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது, நல்லாயிருக்கு, உடம்பு வலி இதெல்லாம் நல்லாயிருக்கு, நல்லா சாப்பிட்றோம், நல்லா டைஜஷன் ஆகுது, பெயின்லாம் எதுவும் கிடையாது, கொஞ்சம் நார்மலாக இருக்கிறோம். ஒரு சில சின்ன சின்ன வேலையை கூட நாங்களே செஞ்சுக்கிறோம். இப்போ இப்போ டயர்ட்னஸ் இல்லை, பரவாயில்ல. டாக்டர் இருந்து ஒரு சில சாப்பாடெலாம் அவாய்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சில சாப்பாடு சொல்லிக்கிறாங்க, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டேப்லெட் எடுத்துருக்கோம். பரவாயில்ல, ஆக்டிவாக இருக்குது, நல்லாயிருக்கும் சார். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குடலில் கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கட்டி தானே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சாதாரண கட்டி ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, முன்கூட்டியே பார்த்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க, யாரும் கீமோ எடுத்துக்கன்னு சொன்னாங்க. கேன்சர் டாக்டரை பார்த்து கீமோ கொடுங்கன்னு கேட்டால், ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கீமோ தேவையில்ல, இது சின்ன கட்டி தான், நீங்கள் நாங்களாம் அப்படியே விட்டுட்டோம் சார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எதுவும் பிரச்சனை இல்லை. ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, அது குடலில் இருந்தது பார்த்தீங்கன்னா, அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, குடல்ல இருந்து லிவருக்கு பாஞ்சிடுச்சு சார். லிவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் சார். சார் இது லிவருக்கு வந்தது எப்படி தெரியும்னா, ஒரே தண்ணி தாகமாக இருந்தது. தண்ணி எவ்வளோ குடித்தாலும் உங்களுக்கு தாகம் அடங்கலை, நாக்கு வறட்சியாக இருந்தது. நானே என்ன பண்ண போயிட்டு எல்எஃப்டி டெஸ்ட் எடுக்கலாம் நானே போய் எடுத்தேன். அதையும் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க டாக்டர், பரவாயில்ல நான் நல்லா தான் இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கும்போது ஸ்கேனில் தான் சார் தெரிஞ்சுச்சு. ஸ்கேன் பண்ணும்போது லிவர் கொஞ்சம் வீக்கமாக இருக்கிறதா சொன்னாங்க. பெட் ஸ்கேனில் எடுக்க சொன்னாங்க. பெட் ஸ்கேனில் தான் லிவரில் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ ஒரு ரவுண்டு எடுத்துருக்குது, ரெண்டாவது ரவுண்டு வாங்கின்னு போகிறோம். திரும்ப பார்ப்போம். அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இப்போது முன்ன டே ரெண்டு டேப்லெட் இது டூ டைம் எடுத்துகிட்டு இருந்தோம், இப்போ த்ரீ டைம் எடுக்க சொல்லிக்கிறாங்க. த்ரீ டைம் எடுத்தீங்கன்னா வேகமாக கிளியர் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி டேஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு டைஜஷன் நல்லா இருந்துச்சு. கீமோ எடுக்கும்போது அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகும் சார். காரணம் இல்லாமல் லூஸ் மோஷன் ஆகும். நீங்கள் எது நீங்கள் சாப்பிட்டாலும் லிக்விட் ஐட்டம் எது சாப்பிட்டாலும் லூஸ் மோஷன் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே டைஜஷன் கரெக்டாக இருக்குது சார். ஒரு நாளைக்கு ஒன் டைம் இல்லை டூ டைம் அவ்வளோதான். அதுமாதிரி ஃபீவர் அடிக்கடி வரும் சார். இதில் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஃபீவரே வரல சார், ஃபீவரே வரல. ரிப்போர்ட் எடுத்திருந்தோம், பிளட் டெஸ்ட் எடுத்துன்னு சொல்லியிருந்தாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்துருந்தோம், பார்த்தாங்க எல்லாம் நார்மலாக இருக்குன்னாங்க. ஃபுட் ஐட்டம் நான் அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் சார். இல்லை சார், நல்லா தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.